Hi friends, welcome to Nithilam channel. Kongu நாட்டில் ஃபேமஸான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 10 நிமிஷம் தான் ஆகும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு சாப்பாட்டு ரைஸு, பொன்னி ரைஸு ஒரு கப்புனா 1/4 கப்பு துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குக்கரில் செய்ய போகிறேன் இந்த ரெசிபி. 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், மிளகு 1/4 டீஸ்பூன் சேர்த்து ஒரு 5 to 6 பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு காய்ந்த மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 மீடியம் சைஸு தக்காளி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கும் வர குலைவாக வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் வர வதக்குனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷம் அந்த ஆயில்லையே வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் ஒரு கப்பு ரைஸுக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரவும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இது சைடிஷ் எதுவும் இல்லாமையே சாப்பிட அருமையாக இருக்கும். ஊறுகாய், அப்பளம்
சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.